இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கும்பராசி. மகரம் வரைக்கும் பார்த்துட்டோம். ஸோ கும்பராசிக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கு, அவங்க லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்னு டேரட் கார்டு மூலமா சொல்லுங்க மேம்.
உங்களுக்கான பார்ட்ஸ். ஸோ இவங்களோட லைஃப் பொறுத்த வரைக்கும் இவங்களோட அந்த பிறப்பின் பலன் பார்க்கும்போது இவங்களுக்கு சின்னதுலேருந்தே நிறைய கைடன்ஸ் வந்து வந்து ஒரு கைட் பண்ணக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கணும், நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலில் வந்து அதிகமாக மேற்கொள்ளணும் செயல்களை, ஸோ அதில் ஒரு பெரிய அளவுக்கு போகணும், இந்த மாதிரியான நாட்டங்கள்லாம் அதிகமாக. அண்ட் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிறது தான் சரி, இவங்க பண்ணுறது தான் சரி, ஆனால் சரியாக தான் பண்ணுவாங்க. அதுலேயும் ஒரு கம்பீரம் இருக்கும், அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதற்கான ஒரு சப்போர்ட் ஃபேமிலி சைடு இருந்தும் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே மேம், ரொம்ப அழகா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. இப்ப திருமணம் திருமணம் அப்படின்ற பட்சத்துல இவங்க என்ன மாதிரி துணையை வந்து சூஸ் பண்றது இவங்க லைஃப் ஃபுல்லா ஒரு பெஸ்டா அமையும். இந்த சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாம ஸ்மூத்தா இவங்க லைஃப் போகணும் அப்படின்னா லைஃப் பார்ட்னர் எப்படி அமைவது சிறப்பு? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader spiritual healer Sara மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் டேரட் கார்டு மூலமா. அதுல பர்டிகுலரா நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மன் எழுதிய விதி. அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் படைப்பின் ரகசியம் அப்படின்னு இருக்கும். பிரம்மா தான் நம்மள படைச்சிருக்காரு, சிருஷ்டி அப்படின்றத பண்ணியிருக்காரு. சோ நம்மளுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமான வாழ்க்கை லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத தான் இன்னைக்கு டேரட் கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மேடம் கொடுக்க இருக்காங்க. சோ முழு பதிவையும் பாருங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி மேடமை நீங்க சந்திக்கணும், டேரட் கார்டு மூலமா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ ஆன்லைன்லயும் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். வீடியோலயும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு. நம்பரை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய லைஃப் ப்ரெடிக்ஷனையும் பார்த்துக்கலாம், மற்ற விஷயங்களையும் நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்.
மேம், ரொம்ப அழகா ஒவ்வொருத்தருடைய லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு டேரட் கார்டு மூலமா நீங்க பார்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கும்பராசி. மகரம் வரைக்கும் பார்த்துட்டோம். ஸோ கும்பராசிக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கு, அவங்க லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்னு டேரட் கார்டு மூலமா சொல்லுங்க மேம்.
ஸோ கும்பராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களோட லைஃப் பொறுத்த வரைக்கும் இவங்களோட அந்த பிறப்பின் பலன் பார்க்கும்போது இவங்களுக்கு சின்னதுலேருந்தே நிறைய கைடன்ஸ் வந்து கிடைக்கும். இவங்க இவங்களோட யாராவது ஒருத்தவங்க கனெக்டடாக இருப்பாங்க. அந்த பர்சன் வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவாலிட்டி சார்ந்த பர்சனாக இருப்பாங்க. ஒரு குருமார்களுடைய தொடர்பு இருக்கும். இல்லை அவங்க அவங்களுக்கு அந்த மாதிரி மோட்டிவேட் அதிக மோட்டிவேட் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு கைட் பண்ணக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கணும், நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலில் வந்து அதிகமாக மேற்கொள்ளணும் செயல்களை, ஸோ அதில் ஒரு பெரிய அளவுக்கு போகணும், இந்த மாதிரியான நாட்டங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அண்ட் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிறது தான் சரி, இவங்க பண்ணுறது தான் சரி, ஆனால் சரியாக தான் பண்ணுவாங்க. அதுலேயும் ஒரு கம்பீரம் இருக்கும். நான் சரியாக தான் பண்ணுறேன், எனக்கான பாதையை நோக்கி நான் போயிட்டுருக்கேன், ஸோ என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கம்பீரமான முடிவுகள், செயல்கள் இதெல்லாம் வந்து நிறைய மேற்கொள்வாங்க. இவங்களை யாராவது கன்ஃபியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட, அவங்களுடைய பாதை தப்பு அப்படின்னு மாற்றணும்னு நினச்சா கூட, ஸோ அந்த டைமில் ஏதாவது ஒரு டிவைன் சப்போர்ட், ஸ்பிரிச்சுவல் சப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் ஏதாவது குருமார்களுடைய சந்திப்பு, குருமார்களுடைய வழிகாட்டுதல், இப்படியெல்லாம் அவங்களோட லைஃப்பை வந்து லீட் பண்ணி கொண்டு போவாங்க. ஏன்னா நிறைய அவங்களுக்கு டிவைன் சார்ந்து ஸ்பிரிச்சுவல் சார்ந்து தான் ரொம்ப கனெக்டடாக இருப்பாங்க. ஸோ கன்ஃபியூஷன் வந்தாலுமே கூட அதை ஈஸியாக அதை முறியடித்து அவங்களால வெளியே வந்துட முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாரையும் இவங்க ஃபோக்கஸ் பண்ணாமல், யாரையும் இவங்க இன்ஸ்பயர் பண்ணாமல், இன்ஸ்பிரேஷனாக எடுக்காமல், இவங்க வழி தனி வழின்னு அப்படி போகும்போது கண்டிப்பாக இவங்களோட லைஃபுக்கான அர்த்தத்தை அவங்களால ரீச் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுடைய பிறப்பினுடைய அந்த நோக்கமே அதுதான், தனியாக அவங்களுக்கான ஒரு பாதையை வகுத்து அவங்க போகணும் அப்படின்றது தான்.
ஓகே மேம், இப்ப கும்பராசி அப்படிங்கும் பொழுது கும்பராசியில இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கல்வி அவங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி கரியரை சூஸ் பண்றது சிறப்பு, என்ன மாதிரி கோல் அவங்க வந்து வச்சு கோல் செட் பண்ணி ஒர்க் பண்ணணும்?
இவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ ஃபினான்ஷியல் செக்டர்ஸ் வந்து அதை மேற்கொள்ளலாம். ஸோ இந்த துறையெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. இதுலேயும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அப்ராட் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அவங்களுக்கு கிளிக் ஆகும். ஸோ இந்த இந்த விஷயங்கள்லாம். ஸோ அதனால் அதை கூட அவங்க எய்ம் பண்ணலாம். ஸோ வெளியே போயிட்டு பெரிய ஒரு யூனிவர்சிட்டியில் நம்ம படித்து, ஸோ அதனால் ஃபேமிலிக்கு பெருமை சேர்க்கணும், நல்லா ஏர்ன் பண்ணணும், அதனால ஏர்ன் பண்ணி ஃபேமிலிக்கு நிறையா செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதற்கான ஒரு சப்போர்ட் ஃபேமிலி சைடு இருந்தும் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே மேம், ரொம்ப அழகா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. இப்ப திருமணம் திருமணம் அப்படின்ற பட்சத்துல இவங்க என்ன மாதிரி துணையை வந்து சூஸ் பண்றது இவங்க லைஃப் ஃபுல்லா ஒரு பெஸ்டா அமையும், இந்த சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாம ஸ்மூத்தா இவங்க லைஃப் போகணும் அப்படின்னா லைஃப் பார்ட்னர் எப்படி அமைவது சிறப்பு?
ஸோ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப அழகாக இருக்கணும் தன்னுடைய துணை அப்படின்னு பார்ப்பாங்க. பட் அழகை காட்டிலும் இவங்க அந்த துணை கிடைச்சா இவங்க லைஃப் டெவலப் ஆகுமா அது வந்து பார்க்கணும். ஸோ இப்போ வந்து சிங்கிளாக இருக்கிறவங்க மேரேஜ்க்கு வந்து ட்ரை பண்ணுறவங்க கூட அழகை பார்க்குறத விட்டுட்டு இவங்க வந்தால் நம்ம லைஃப் நல்லா இருக்குமா, டெவலப் ஆகுமா, அதை பார்த்து முடிவு எடுத்தாங்கன்னா அவங்களுடைய அந்த திருமண வாழ்க்கையானது எவ்வளோ டாக்ஸிசிட்டி அவங்க லைஃப்பில் இருந்தாலும் அதெல்லாம் அவங்க துணை வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் எண்ட் ஆகிடும். ஸோ இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த டெவலப்மெண்ட் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் அழகை பார்த்து மட்டும் அவங்க வந்து துணை தேடுறாங்கன்னா ஸோ இவங்களுக்கு வந்து எந்த ஒரு பயனும் அதனால் இருக்காது அப்படின்றதும் இருக்குது.
பொதுவாகவே கும்பராசிக்கு மேம் சொந்த தொழில் செய்வது சிறப்பா? அப்படி சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து என்ன மாதிரி தொழிலை சூஸ் பண்றது சிறப்பா இருக்கும்?
ஸோ சொந்த தொழில்ன்ற போது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி குடும்ப தொழில் அதை வந்து எடுக்கலாம். அண்ட் சொந்த தொழில் அதே மாதிரி கொலாபரேஷனில் எடுக்கலாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அண்ட் குடும்ப தொழில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு.
இது ரெண்டுமே சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எந்த நிறம் உகந்தது?
ம்
அவங்க லைஃப் ஃபுல்லா ரொம்ப நல்ல சக்சஸை நோக்கியே அவங்க போகணும், என்னதான் ஃபெயிலியர் இருந்தாலும் அதுல இருந்து மறுபடியும் ஜெயிச்சு வரணும் அப்படின்னா என்ன நிற உடைகள் அணிவது சிறப்பு?
ம் ம் ஸோ இவங்க வந்து ஆரஞ்ச் அண்ட் எல்லோ இந்த ரெண்டு கலர்ஸ் அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ சூட்டபுள்ன்றதை விட சக்ஸஸ் கொடுக்கும். இந்த எல்லோ ரொம்பவே அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா இவங்களுக்கு டிவைன் அந்த ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் அந்த கனெக்டிவிட்டி இருக்கிறதால இந்த எல்லோ எப்போவுமே அவங்களுக்கு ஒரு சக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ அவங்களுடைய வீட்டில் கூட அந்த வால் பெயிண்ட் கூட எல்லோவில் அடிக்கலாம். இந்த ஆஃப் ஒயிட் இல்லாமல் ஒரு கம்ப்ளீட் ஒரு லெமன் எல்லோ அந்த மாதிரி வரும், அப்படி அடிக்கலாம். இல்லை அந்த மாதிரியான ஒரு கேட்ஜெட்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த எல்லோ ஆரஞ்சு இது ரெண்டு கலர்ஸுமே அவங்களுக்கு டைனமிசத்தை உருவாக்கும், சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அண்ட் செய்யக்கூடிய வேலையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எடுத்து வைப்பாங்க. அது எல்லாமே சக்ஸஸ் நோக்கி போகிறதா இருக்கும்.
ஓகே, இவங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வம் அப்படின்னு இருந்தாலும் இவங்களுக்கு லக்கியா இருக்கக்கூடிய அந்த லக்கி சாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த தெய்வத்தை வந்து இவங்க சூஸ் பண்ணி அந்த தெய்வத்தை வழிபாடு மேற்கொண்டா இவங்க லைஃப் நல்லா இருக்கும் மேம்?
ஸோ இவங்க வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். ரெண்டு விஷயத்துக்கு ரெண்டு விதமான தெய்வங்கள் எடுக்கலாம். பணத்துக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். அது ரொம்ப அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போல்லாம் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறாங்களோ அப்போல்லாம் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். அது கண்கூட அவங்களால பார்க்க முடியும். இன்னொன்று, மன அமைதிக்கும் இல்லை ஒரு மாதிரி பய உணர்வெல்லாம் வரும்போது அவங்களுக்கு கார்டியன் ஏஞ்சல்ஸ், அவங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய கார்டியன் ஏஞ்சல் யாரையாவது அவங்க எடுத்துக்கலாம், ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி எடுத்துட்டாங்கன்னா அந்த ஏஞ்சல் வந்து அவங்க ப்ரே பண்ணும் போது பயம் சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்கள விட்டு போயிடும்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப அழகா, பொறுமையா, ரொம்ப நிதானமா மக்களுக்கு புரியுற மாதிரி அழகான லைஃப் ப்ரெடிக்ஷன் அதுவும் கும்பராசிக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாரா மேம் கிட்ட நீங்க டேரட் கார்டு பார்க்கணும், இல்ல ஹீலிங் கத்துக்கணும், இல்ல ஹீலிங் உங்களுக்கே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு டேரட் கார்டுல இருக்கு. திருமண தடை, இல்ல புத்திர பாக்கிய தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இல்ல என்னோட லைஃபை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னோட பார்ட்னர் எப்படி அமைய போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் டேரட் கார்டு மூலமா நீங்க சொல்யூஷன் எடுத்துக்கலாம். சோ அதுக்கு வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம் கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.